இந்த மாதிரி இயந்திரங்கள் எல்லாம் வந்து ஏன் வந்து இலங்கையில செய்யப்படுறையில?
எங்களாக செய்யறையில் ஊக்கம் இல்லை, செய்ய வேணும்.
அந்த யுத்த காலங்கள் அந்த பொருளாதார தடை இருக்க கூட பல தொழிற்சாலைகள் வந்து இங்க யாழ்ப்பாணம் இலங்கையில இருந்ததுதான். வெளிநாட்டுல நல்ல ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்குன்னு தானே.
இல்லை, அதை விட இங்கே கூட உழைக்கலாம், கூட உழைக்கலாம்.
வெளிநாட்டை விட இங்க கூட உழைக்கலாம் இருந்த.
எல்லாரும் படித்து உத்தியோகமாக கையால் செய்து எங்களை நாட்டில் ஒரு உற்பத்தி செய்யணுன்ற பிளான் ஒருத்தருக்கும் இல்லை.
அது என்ன காரணம்? யாழ்ப்பாணத்துல ஒரு உற்பத்தி செய்யற ஃபேக்டரி இல்லாத காரணம் என்ன?
ஒரு வெளிநாட்டுக்காரன் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மகனுக்கெல்லாம் உத்தியோகம் கிடைச்சதா அவர் போக இல்லை. வேலை தெரிஞ்சால் ஒரு நாட்டிலும் ஒருத்தர்கிட்ட போய் கை கட்ட தேவையில்லை.
தேவை.
எல்லாரும் சும்மா சிம்பிளாக வெளிநாட்டிலேருந்து காசு வருது, அதில் ஜீவிக்கணும்னா என்ன செய்யுது? இன்னும் ஒரு கொஞ்ச காலத்தால் இந்த வேலைகள் இருக்காது, எல்லாம் முடிஞ்சிடும்.
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்ப நாங்க யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் இருக்கிறோம். இதை பாத்தீங்கன்னா இந்த கொமர்ஷியல் பேங்க் இதை சொல்லிடணும். இங்கால போனோம்னா மானிப்பாய் பிரதான சந்தைக்கு போகலாம். இப்ப நாங்கள் எங்க இருக்கிறோம்னா வந்து ஒரு பற்றைக்கு வந்திருக்கோம். கூடுதலா இந்த தொழில் செய்யற இடங்களை பற்றை என்று சொல்லிவிடும். தச்சு பற்றை ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். என்னத்துக்காக வந்திருக்கிறோம்னா வந்து இலங்கையை பொறுத்த மட்டும் கூடுதலான உற்பத்திகள் வந்து இங்க செய்யப்படவில்லை. எல்லாமே வந்து இறக்குமதியை நம்பித்தான் நாங்கள் காணப்படுறோம். இப்ப வந்த பொருளாதார நெருக்கடிக்க கூட அந்த பிரச்சனை ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. கூடுதலா யுத்த காலங்கள்ல பொருளாதாரம் ஒரு முடங்கின காலகட்டத்தில் இருக்க கூட எதுவித வெளிநாடுகளோட தொடர்புகள் இல்லாத பட்சத்துல எங்கட உற்பத்திகளை இப்போ எங்களுக்கு கிடைக்கப்பட்ட பொருட்களையே வச்சு கணக்க உற்பத்திகளை வந்து செய்து கொண்டு வந்த ஒரு இயந்திரமாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு வாகனமாக இருக்கட்டும், கிடைக்கப்பட்ட பொருட்களை வந்து செய்து கொண்டே இருந்தவ. ஆனா இப்ப எல்லாமே வெளிநாடுகளோட தொடர்பு உள்ள பட்சத்துல அப்படியான உற்பத்திகள் எதுவுமே செய்யப்படலை. இன்றைக்கு நாங்க ஏன் நீங்க வந்திருக்கிறோம்னா வந்து இந்த பட்டறை பற்றி சொல்ல போனோம். கிட்டத்தட்ட 1979ஆம் ஆண்டுலேருந்து இந்த பட்டறை இங்கே இயங்கி கொண்டு வருது. இங்க அந்த தச்சு தொழிலுக்கு தேவையான ஒரு இயந்திரம் ஒன்றை வந்து ஐயா தானே உருவாக்கி இருக்கிறார். கூடுதலா அந்த இயந்திரத்தை வெளிநாடுகளில் வேண்ட போனா வந்து எக்கச்சக்க செலவுகள் வரும். ஆனா இவர் தனக்கு தேவையானதை வந்து தானே உற்பத்தி செய்து இன்றைக்கு ஐயாவோட போய் கேட்க போறோம். அது பற்றின தகவல்கள் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். இதுதான் அந்த தச்சு பட்டறை. ஐயா வணக்கம்.
வாங்க சொல்லுங்கள்.
ஐயாக்கு என்ன பேர்?
என் பேர் நடேசன்.
இத்தனை வயசாகுது உங்களுக்கு?
எனக்கு 73 வயசாகுது.
எவ்வளவு காலமா இந்த பட்டறை வந்து இங்க இயங்குது?
இது வந்து 40 வருஷமாக இயங்குது.
நீங்கள் வந்து நீங்க தொழில் செய்ய வந்து எல்லாமே அந்த கைகளால தான் செய்திருப்பீங்க.
கைவேலைகள் எல்லா மிஷினரிகளும் மயமாக செய்திருக்கிறேன்.
ம்.
இந்த மிஷின் செய்திருக்கேன், பின்னுக்கு 2 மிஷினரி இருக்குது, அது செய்திருக்கிறேன்.
ஆ
வேறு ஆட்களுக்கு மிஷினரிகள் செய்து கொடுத்துருக்கிறேன்.
ஆ அது நீங்களாம் எல்லாம் செய்த இந்த இங்கே இருக்க மிஷின் எல்லாமே நீங்களாம் செய்தது?
சரி. இந்த மிஷினில் உள்ள மெயின்டெனன்ஸ் முழுக்க கம்ப்ளீட்டாக நான் தான் செய்திருக்கிறேன்.
ஆ
சில கொஞ்சம் சாமான் தான் அவங்களோட சாமான், மற்றது இந்த மிஷின் ஃபுல்லாக செய்திருக்கிறோம்.
ஆ சரி, இந்த மிஷின் என்னதுக்காக பயன்படுத்துறது?
இது வந்து இந்த பிளானர் மிஷினிൻ്റെ இது
இதை
கத்தியை தீட்டுறதுக்குரிய பாவிக்கிறது.
ஆ ம் ஆ
இந்த சீவிர மிஷின் கத்தி தீட்டுறதை பாவிக்கிறது. அதுக்கு இது ஒரு கத்தி தீட்டி ஒரு செட் தீட்டினா 500 ரூபா வேண்டிடலாம்.
ஆ
ஆனால் இது ப்ரைவேட்டாகவும் தீட்டி கொடுக்கணும் நாங்கள். அப்படி இருக்குது. இது நல்ல வருவாக இருந்தது.
ஆ.
அதான் இப்போ இதை செய்கிறோம்.
சரி, இது வந்து அந்த அந்த கூறா பாவிக்கிற வெட்டுற இதுகளை வந்து கூறாகிறது.
கூரா கூரா கூறு குறைஞ்சா கூரை கூறாக்குறதான் இது.
மற்றது இது வந்து ஐயா இங்கே வந்து கிடைக்கப்பட்ட இரும்புகள் இதுகள் எல்லாத்தையும் பயன்படுத்தி
எல்லாத்தையும் இங்கே உள்ள கழிவுப் பொருட்களை தான் கூட தயாரிச்சிருக்கு.
கழிவுப் பொருட்களை வச்சு உருவாக்கி இருக்கீங்க.
இதை உருவாக்கி இருக்கு.
இதுக்கு எவ்வளவு செலவு முடிஞ்சது?
எனக்கு ஒரு 60,000 ரூபாய் கிட்ட செலவு முடிஞ்சிருக்கு.
இப்போ முழுமையா இந்த மிஷினை வந்து நாங்கள் கடையில இப்போ செய்து இறக்குமதி செய்து வேண்டுறேன்னா வந்து எவ்வளோத்துக்கு தருவினோம்?
இது நான் இப்போ செய்து கொடுக்கணுன்னா ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு செய்து கொடுக்கலாம்.
ஆ
பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது. இதை இப்போ கொடுக்குறனாலும் கொடுக்கலாம்.
ஆ நீங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்கு.
இல்லை இல்லை, நான் இதை கொடுக்கல, கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ கடையில் விற்கிறதுன்னா எவ்வளோத்துக்கு விற்கும்?
கடையில் இது விற்க அப்படி எல்லாரும் வேண்ட மாட்டாங்க. ஆனால் இது வேறு ஆட்கள் இந்த ஊருக்கு உள்ள கார்பெண்டர்ஸ் எல்லாம் தச்சு வேலை செய்கிறவையும் வேண்டுமே வந்து இதில் உழைக்கலாம் இல்லை, இப்போ கூட விரும்புவேன் உழைக்கிறது.
ஆ ரைட் ரைட். ஆ இதில் என்னென்ன பயன்படுத்திருக்கீங்க கூடுதலாக?
இதில் இந்த எல்லா சாமானும் கழிவு இந்த பொருட்கள் தான் வேறு வேறுமே அந்த பழைய இதெல்லாம் எடுத்துருக்கு. இந்த இதெல்லாம் எடுத்துருக்கிறோம்.
ம் இதெல்லாம் என்னத்துக்கு பயன்படுத்துறது?
இது வேறு இதுகளில் கழிச்சதுகளை எடுத்து நாங்கள் இதுகளுக்கு வெட்டி கிட்டி போட்டு கடைஞ்சி போட்டு தயாரிச்சிருக்கிறோம்.
ம் சரி, இப்போ நீங்களே யோசிக்கல ஐயா கடையில் விற்கிது தானே அதை வேண்டிட்டு போகலாம் தானே அண்டு நீ
அந்த கடையில் உள்ளது திருத்த வேலையில் நடுக அடிக்கடி வந்து கொண்டிருக்கும்.
ஆ வரும்.
இது வராது. வந்தாலும் சும்மா நார்மலான ஒரு ஆளை பிடிச்சா திருத்த வேலை செய்யலாம்.
ஆ
அதுதான் இதில் விருப்பம்.
ம்
இது நாங்கள் செய்தான்றதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லை, அதுக்காக தான் இதை
ம் இப்போ இந்த மாதிரி இயந்திரங்கள் எல்லாம் வந்து ஏன் வந்து இலங்கையில செய்யப்படுறையில நினைக்கிறீங்க?
ஏன் செய்கிறாங்கன்னா செய்ய அது எங்களாக செய்யறையில் ஊக்கம் இல்லை. செய்ய வேணும், செய்து பார்க்கணுன்ட்டு ஊக்கம் இல்லை, ஊக்கம் இல்லை.
இலங்கையில இருக்கிறாங்களுக்கு ஊக்கம் இல்லை.
அதுதான் உண்டு. இதெல்லாமே வலி சிம்பிளாக முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு கொஞ்சம் வேலைகளை திருத்த வேலைகள் அதில் செய்து தெரியும்னா நல்ல இதாக வரும்.
ம் ம்
இப்போவே செய்யக்கூடிய வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது.
ம் இப்போ வந்து அந்த யுத்த காலங்கள் அந்த பொருளாதார தடை இருக்க கூட பல தொழிற்சாலைகள் வந்து இங்க யாழ்ப்பாணம் இலங்கையில இருந்தது தானே.
அது
இப்ப எல்லாம் ஒரு தொழிற்சாலையுமே இல்லை தானே. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதில் என்ன இந்த இதை செய்ய எங்கள்கிட்ட அந்நிய செலாவணி இருக்கல. இப்போ இதெல்லாம் நாங்கள் வேண்டாக்க இந்த இத்தாலி மீன் வேண்டாக்க அப்போ பண்ணது 1,60,000 ரூபாய்க்கு வேண்டினது.
ம்
இப்போ அதோட 10 மடங்காக கூடியிருக்கு.
ம்
அதில் எல்லாம் இங்கே செய்யலாம், இங்கே செய்கிறாங்க. கணக்கு மிஷின்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்
என்ன செய்கிறோம் நாங்கள் இந்த மிஷின்கள் கணக்கை செய்கிறோம்.
ம் ம்
ஆனால் வேலையில் செய்கிறதுக்கு இருக்குது. அடுத்த இது முடிஞ்சால் இன்னும் ஒரு மிஷினோடு செய்ய போகிறோம்.
நீங்களே செய்ய போறீங்க?
ஓ, வேறு இது செய்ய போகிறோம்.
ம்
நாங்கள் இந்த வளைய பெற்ற மிஷினெல்லாம் நாங்கள் செய்து நாங்கள் முதல்
ஆ ஆ இப்போ இதுக்கான மாடல் எல்லாம் இங்கே பார்க்குறேன். நீங்கள் ஏற்கனவே பார்த்த மிஷின் கலட்டிட்டு அதை போட்டு.
இதில் நான் வெளிநாட்டில் இருந்ததால் எனக்கு அதில் நான் லிபியாவில் இருந்தேன், சவுதியில் இருந்தேன்.
எந்த நாட்டிலேருந்து வந்துருக்கீங்க? ஆஹா.
அப்போ அதில் எல்லாம் இருந்தபடியாக எனக்கு அந்த மிஷினில் பார்த்தோன்னா அந்த அறிவுகளுக்கு இது கொஞ்சம் மூளை வேணும் யோசிச்சு செய்கிறது இப்படி செய்யணும்.
ம். நான் அந்த கேள்வி ஒன்று கேட்க வந்தேன். அப்போ எல்லாருமே வந்து வெளிநாடு போடுவேன், நீங்கள் அதுக்கு முயற்சி செய்து நீங்களான்னு கேட்க விரும்பினா நீங்கள்.
இல்லை, நான் இல்லை வெள்ளைக்காரனோட அநேகமாக கூடுதலாக இருந்திருக்கேன்.
ஆ
வெள்ளைக்காரனோட 10 வருஷம் இருந்திருக்கேன்.
ஆ ஆ.
ஒரு கம்பெனியில் ஒரு 8 வருஷம் இருந்திருக்கேன்.
ம்.
மற்ற 2 வருஷம் 10 வருஷத்துக்கிட்டே இருந்திருக்கு.
சரி, அப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டையா திருப்ப ஏன் ஊருக்கு வரணும் திரும்பணும்? ரெண்டு வெளிநாட்டில் நல்ல ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்குன்னு தானே.
இல்லை, அதை விட இங்கே கூட உழைக்கலாம், கூட உழைக்கலாம், இங்கே கூட உழைக்கலாம்.
வெளிநாட்டை விட இங்கே கூட உழைக்கலாம். அதை பார்க்குறாங்களுக்கு வழியா சொல்லு.
இல்லை இல்லை, இங்கே கூட உழைக்கலாம்.
ஏண்டா இப்போ எக்கச்சக்க
இந்த மிஷினரிகளெல்லாம் செய்ய துவங்கின மாதிரி வடிவாக எல்லா ஜனம் ஒவ்வொரு மிஷினரியை செய்யலாம், எவ்வளோ வேலை செய்யலாம்.
ம் இப்பத்த இளைஞர்கள் எல்லாம் வந்து கனடா கனடா கனடான்னு போய் கொண்டிருக்கிறாங்க.
கனடா கனடா போய் எவ்வளோ ஒரு இங்கே ஒரு தும்பு தடி செய்வாண்டாலும் கையெல்லாம் வச்சு செய்வாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் மிஷின் செய்யலாம், செய்ய போகிறோம். அடுத்தது ஐடியாக.
நீங்களே செய்ய போறீங்க.
ஓ, அது தடியாக கொடுத்தா அப்படி அங்கால தடியாக உருட்டி ரோலாக வரும்.
ஆ இப்போ வந்து நீங்கள் உங்களோட தொழில் சார்ந்த உற்பத்திகள் மட்டுமா செய்கிற பிளான் இருக்கு, இல்லாட்டி வேற?
ஓ, இல்லை இல்லை, என்னென்ன எல்லா மிஷினரியும் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கு, நான் செய்ய போகிறோம். அடுத்தது
சரி. இப்போ வந்து உங்களுக்கு இதுக்கு உதவியா ஆரம்பிக்கணுமா பிள்ளைகள் இல்லை இளைஞர்கள்?
இந்த மகன் ஒரு ஆள் இருக்கிறார் உதவியாக.
ஆ ஆ
மற்ற மகன் எல்லாம் உத்தியோகமாக இருக்கணும். அவைக்கு அவ்வளவு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இவர் இதில் இருக்கிறவர் இந்த மகன், அவருக்கு நல்ல இருக்கு. 73 வயசாகுது.
73 வயசு. இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து ஏன் இதுக்கு மும்முரம் காற்று இல்லை?
என்னன்னு தெரியல. அவைக்கு இல்லை, எங்கே இளைஞர்கள் வேலையிறவில்லை, அப்படி இப்படி திடீர்னு முடியாது. வேலையிறது ஆசையாக இல்லையா அவைக்கு.
ம். வந்து ஐயா செய்த மிஷினை வந்து இயக்கி பார்ப்போம்.
இதெல்லாம் மோட்டர் சைக்கிள் செயினில் இருந்து எடுத்துருக்கிறோம். மோட்டர் சைக்கிள் செயின் கழித்த செயினெல்லாம் போட்டிருக்கோம்.
ஆ ஆஹா
இப்போ இது சரியாக வந்துட்டு வந்தபடியாக இனி நாங்கள் நல்லா புது செயினாக போட யோசிக்கிறோம்.
போடலாம். இது ஒரு ஆயுதத்துக்காண்டி தான் செய்து பார்த்தது.
செய்து பார்த்தோன்னா இதெல்லாம் சரியாக வந்துட்டுது.
சரியா? ஆஹா
சரி, இன்னும் ஒரு கொஞ்சம் திருத்த வேலை இருக்குது, செய்தால் இன்னும் நல்லா வரும்.
சரி சரி.
அதில் தான் செய்தால் சரி.
இது வந்து இப்படியான இதில் செய்ய கண்ணுகள்ல பறக்காதா?
இல்லை இல்லை, இது பறக்காது.
ஆஹா
இது வந்து வெட்டுறது கீழே தான் வெட்டி கொண்டு போகும்.
ஆஹா
அதெல்லாம் பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி தான் செய்திருக்கு.
சரி. இது வந்து அந்த தச்சு வேலை செய்ய பயன்படுத்தப்படுற அந்த அது முன் கத்தி அது கூறுறாங்கிற நேரம் வந்து அதை தீட்டுறதுக்காக இந்த இயந்திரத்தை செய்திருக்கிறார்.
அதுக்கு அது இந்த கத்தியை திருட்டுறாங்க. கணக்கு உழைக்கலாம். ஆனால் ஜனம் இதோட செய்கிறதில்ல, வேறு விதமாக சும்மா தங்களோட நேரத்தை வீணாக்கி கொண்டு இருக்கு. இது கணக்கு உழைக்கலாம், வேலையெல்லாம் செய்யக்கூடியதாக இருக்குது.
ஆ
ஜனத்தை செய்ய இது இல்லை.
சரி, நீங்க ஒரு மூத்த ஒரு ஆள் தானே, மூத்த ஆள் என்று கேட்க நீங்கள் என்ன சொல்லுவீங்களா?
அது சொல்லி இல்லை.
ஒரு அறிவுரை வேண்டாம்.
அறிவுரை சொன்னாலும் ஆட்கள் செய்யலை வேணும். அது அறிவுரை கேட்டு செய்யலை வேணும். ஒருவரும் கேட்குறதாவும் இல்லை, செய்கிறதாவும் இல்லை.
ம்.
நாங்கள் என்ன காரணம் அவர் சொல்லல, அவரை வேணும் மனநிலையை பொறுத்தார்.
அதுக்கு என்ன காரணம் இப்பத்த இளைஞர்கள்ல? அப்ப இருந்த
எல்லாரும் படித்து உத்தியோகமாக மொழியே கையால் செய்து எங்களை நாட்டில் ஒரு உற்பத்தி செய்யணுன்ற பிளான் ஒருவருக்கும் இல்லை.
ம்.
எல்லோரும் படித்து இன்ஜினியர் இன்ஜினியர்னு வரையின மொழியே இதில் இப்படி செய்து ஐடியா இல்லை.
ம்.
அதுதான்
இப்படி எங்கட நாட்டுல உற்பத்திகள் செய்தா வந்து என்ன நன்மைகள் வருமென்று இருக்கா சொல்லுங்க.
இல்லை. இது இப்போ இதை செய்து போட்டு அப்புறம் மிஷினரிகளை வச்சு செய்து இதனால் இன்னும் மற்ற மிஷினரிகளால் கூட செய்து கொண்டு வரைக்க சேல் பண்ணலாம் தானே.
ம். ம். ஆ.
கடைக்கு அளவுக்கு செய்து ஒரு ஃபேக்ட்ரியில் கொடுக்கல. இங்கே எங்கே நல்ல ஃபேக்ட்ரி என்று ஒன்று இல்லை.
ம்.
சரி,
அது என்ன காரணம்? யாழ்ப்பாணத்துல ஒரு உற்பத்தி செய்யற ஃபேக்டரி இல்லாத காரணம் என்ன?
என்ன நாங்கள் சொல்லிடலாம், சனத்துக்கு உழைக்க வேணுமென்ற ஒரு ஆர்வம் பெற வேணும், செய்ய வேணுன்ற ஒரு மூளை திறமையும் பெற வேணும்.
ம்.
வந்தால் செய்யலாம். இத்தாலி மிஷின் இதில் இருந்தால் சில ஐடியாவில் அதுக்கு எடுத்துருக்கிறோம்.
ம்.
இதுவும் இந்த இதெல்லாம் நாங்கள் தயாரித்ததான்.
ஆ.
இதெல்லாம் அங்கே வரைய இங்கே வரைய இல்லை.
ஆ. இது வந்து இத்தாலியில இருந்து வந்த மிஷின்.
இத்தாலியன் வந்து இது தண்டவாளம் ஆட்டோமேட்டிக்காக ஓடும்.
ஆஹா.
இங்கே இது இப்படி கையால் ஆட்டோமேட்டிக்காக போகும். அது கையால் செய்கிறது.
ஆஹா.
அதுக்கு கரண்ட்டு குறைவாக பிடிக்கும். மற்றது நேரம் அது குறைவாக தான் பிடிக்கும்.
ஆஹா.
இது வந்து இந்த முழு நீளத்துக்கும் போய் வருது. அது தேவை கணக்காகவே நாங்களும் எடுத்துக்கொள்ளலாம்.
Right right. இந்த மிஷின் வந்து இத்தாலியிலேருந்து வேண்டின மிஷின். இது இப்போ பழுதா போயிட்டு.
இதுக்கும் திருத்த வேலையும் கூட வந்து கொண்டிருக்கும். அதுக்கு வர்றது வலு குறைவாக இருக்கும் திருத்த வேலை.
ஆஹா. இந்த ஒரு இதை மாடலை வச்சு தான் ஐயா அந்த உற்பத்தியை வந்து.
அது செய்கிறது அது நல்லா இதாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்.
இதை விட நல்லா இருக்கும் அது.
ம். வேற என்னென்ன செய்த நீங்கள் பார்க்கலாமா? இருக்கா?
ஓ
வாங்க ஐயாண்ட. இது வந்து வெட்டுறது, மரங்கள் வெட்டுறது. இது என்ன கூட முதல்லெல்லாம் வந்து இந்த தூளுகள் எல்லாம் அந்த அடுப்பு கடுப்பினம் தானே, இப்பவும் எடுக்கிறது அந்த அடுப்பு பாவிக்கிறவன்.
இப்போ எடுக்கணும் வாங்க. ஓ எடுக்கணும், அந்த அடுப்பை பாவிக்கணும். இது இன்றைக்கு இப்போ நாள் வருவார், 2 மணிக்கு வாரண்டவர்.
ஆ.
அவர் தொகையை ஏற்றி கொண்டு போய் அப்புறம் சில வேளை வியாபாரம் செய்யும்போது தெரியாது. தோட்டங்களுக்கும் இதை போடுங்க, நல்லா இருக்குது.
ஆ, பசலையா இருக்கு.
தோட்டத்துக்கு நல்ல சாமான் வயலுக்கு.
ஆ ஆ. ரைட்.
இது நான் செய்கிறது. இதில் இது நான் செய்தது. இந்த மிஷின் நான் இந்த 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 மிஷின் அங்கே ஒன்று இருக்கு. இந்த மிஷின் நான் செய்தது.
இருக்கிற மிஷின்ஸ் இங்கே பாவிக்கிற எல்லாமே வந்து இதுவும் வந்து ஐயா தான் செய்ததாம்.
இதெல்லாம் நான் செய்த மிஷின். இது நான் செய்தது.
ஆஹா.
இது கொஞ்சம் நீட்டு இதுகளை இதுன்றதுக்கு உள்ளது.
ஆ.
நீட்டு சாமான் கடையிறது போடுறது.
இது நீங்களாம் செய்த நீங்க?
இதோ இது நாங்கள்லாம் செய்கிறாங்க. இது வந்து கடையிறதுக்கு உபயோகப்படுத்துகிறது. இதுதான் உடைக்க இது வந்து இதுக்கு இது இப்படி இதை
ஆ.
இது இப்படி ரவுண்டா வெட்டும் என்ன?
ரவுண்டாக வெட்டி
ஆ ஆ ஆ
இதை நீளமான சாமான் எல்லாம் போடலாம்.
ஆ ஆ.
இதை நீளம் ஒரு 8 அடி வரையும் போடலாம். இதில் அனெக்ஸ் பண்ணுறதுக்கு வேறு பீஸ் இருக்குது, அதை ரெண்டு போட்டு 8 அடி வரையும் போடலாம்.
ம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு கீழே வர இது
காருக்கு வர டிஃபரன்ஸுக்கு வர்றதை வெட்டி நாங்கள் செய்வோம்.
இந்த பாதுகாப்புக்கு செய்திருக்கிறார்.
பாதுகாப்புக்குன்னு இது கொஞ்சம் செலவு குறைவாக முடியும்.
ஆ
அதுக்காக தான் செய்கிறாங்க. இப்போ பேரிங்கெல்லாம் 2 பேரிங் பண்ணுறதா 5000 ரூபா வேணும்.
ஆ ஆ.
இது சும்மா இரண்டாக தான் நான் காரண்டியாக கழிச்சதை தான் எடுத்து பாவிச்சிருக்கிறோம்.
இப்போ கூடுதலாக இப்படியான பொருட்கள் செய்ய இப்போ எல்லா வகையிலையும் வந்து தெரிஞ்சிருக்கணும் என்ன?
இல்லை ஓ எல்லா வேலையும் தெரிஞ்சிருக்கணும், எல்லாத்துக்கும் அறிவும் இருக்கும்.
ம் ம். இந்தந்த பொருட்கள் வந்து இதுக்கு
ஸோ எனக்கு நீங்கள் ஒரு இரும்பில் ஒரு துண்டு எடுத்து வந்து எங்கே பொருத்துறேன்னு கேட்டால் நான் சொல்லுவேன், என்னத்தில் உள்ளது என்னத்துக்கு பாவிக்கிறது.
ஆ ஆ
அப்படியான பாதுகாப்பு எல்லாம் ரவுண்டாக ரவுண்ட் பண்ணி வெட்டுறேன்.
ஆ ரைட் ரைட் ஓகே.
இதை பாருங்க, இப்படி ரவுண்டாக வெட்டுறது பாவிக்கிறது. முந்தி நாங்கள் கையால் வெட்டுறது ரொம்ப
ஆ ஆ. ஐயா வெட்டுறதை பார்க்கவே பயமா இருக்கு எனக்கு.
இதெல்லாம் செய்யாது, கழிவு பொருட்களை வச்சு தான் செய்திருக்கு.
ஆ ஆ.
வேறு மிஷினெல்லாம் கொண்டு பண்ணின சாமான்கள் வச்சு செய்திருக்கு.
இதில் இருங்கய்யா கொஞ்சம் நேரம் கயப்போம். இதில் இருங்க, இஞ்சால நிழல்ல இருங்க, இஞ்சால.
ஆ சரி.
ஐயா வந்து துரு துரு வந்து ஓடி தன் இதெல்லாம் காட்டினவர். ஐயா வந்து ஒரு இடத்துல இருத்தி இருக்கிறோம் என்ன?
இல்லை இல்லை சரி, என்ன உங்களுக்கு இருந்து கதைக்க விட
இல்லை இல்லை, உங்கள்கிட்ட கணக்கு விஷயங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. இந்த இளம் சமுதாயம் வந்து கணக்கை படிக்க வேண்டியிருக்கு.
ம். யுத்த காலத்தில் லிபியாவில், அதுக்கப்புறம் வந்து சவுதிக்கு போனேன்.
ம்
அப்படியே அதெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு.
ம்
இந்த வெளிநாட்டில் இருந்தபடியாக தான் இந்த அறிவு கொஞ்சம் கூட வரும்.
ஆ ம்
வெள்ளைக்காரனோட இருந்தால் எல்லாருக்கும் அறிவு வரும். அவன் எல்லாம் சில விஷயங்கள் சொல்லித் தருவான், நல்லா இருக்கும்.
ஆ. வெளிநாடுல இருந்து வந்து இங்கே சொந்த ஊரில் வந்து தொழில் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ வந்து உங்கள்கிட்ட இந்த பொருட்கள் வேணும், இந்த பொருட்கள் வேணும் என்று யாராவது கேட்டாலும் நீங்கள் செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
கொடுக்குறேன். நாங்கள் மிஷின்கள் செய்து கொடுத்துருக்கேன். ரெண்டு மூணு நல்ல மிஷின்லாம் செய்து கொடுத்துருக்கேன்.
ம்
பேண்ட் ஷோன்று இந்த இது ரன்னிங் ஷோ அந்த இதாக ஜிச்சு இந்த மிஷின் சொல்கிறது டிஜிட்டல் மிஷின் ஒன்று செய்து கொடுத்துருக்குறோம்.
ம் ம் ம்
செய்து கணக்கு மிஷின்கள் செய்து கொடுத்துருக்குறோம்.
ம்
அந்த பாட்டு வால் ஒன்று செய்து இருக்குது, அது செய்திருக்கிறோம்.
ம் ம்
அது 2 மிஷின் செய்திருக்கிறோம், 3 மிஷின் செய்திருக்கிறோம்.
ம்.
அப்படி செய்து கொடுத்துருக்குறோம் மிஷின்.
சரி சரி. இப்போ வந்து என்னன்னு சொல்றது, இப்போ உற்பத்திகள் ஒன்றுமே இல்லாத பட்சத்தில் இங்கே கட்டிடங்கள் வந்து உயர்ந்து கொண்டே போகுது.
ஓ
என்னன்னு சொல்றது, ஒரு ஒரு உற்பத்தியும் இல்லை, கட்டிடங்கள் மட்டுமே உயர்ந்து கொண்டு போகுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்படியே போய் கொண்டு இருந்தா என்ன நிலைமையாகும்?
இந்த நிலைமை இதை செய்தால் எங்களுக்கு ஒரு வெளிநாட்டுக்காரன் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
கன மிஷினரிகளை நாங்களே பார்த்து செய்து செய்து கன விஷயங்களை செய்யலை.
ம்
ஒரு தரம் செய்யறே இல்லை. செய்தால் கணக்க விஷயம் வேண்டில்லை.
ம்
இப்போ இவர் எங்களை எந்த மகனுக்கெல்லாம் உத்தியோகம் கிடைச்சதா அவர் போக இல்லை. இதுலேயே வருவா கூட வந்தோடனே அப்படியே நின்று கொண்டார்.
ம்.
செய்யலாம். இதில் மற்ற மகன் எல்லாம் உத்தியோகமாக இருக்கிறார். இவனுக்கு போக விருப்பம் இல்லை தம்பிக்கு. இதில்
இப்போ சில பேர் நினைப்பிடம் தானே, இந்த மகன் வந்து கை கட்டி வேலை செய்யணும் அப்படி என்று.
இல்லை இல்லை அது
அப்படின்னு நீங்கள் நினைக்கலையா?
இல்லை இல்லை, வேலை தெரிஞ்சால் ஒரு நாட்டிலும் ஒரு போய் கை கட்ட தேவையில்லை.
தேவையில்லை. சொந்த தொழில் இருந்தால் ஒருத்தர்டையும் கை கட்டுது.
இல்லை, கை கட்ட தேவையில்லை. கை கட்டாமல் வேலை இல்லை. அவனோட கதைச்சி எங்களுக்கு தெரியும். நாங்கள் வேலை பழக போனால் தான் நாங்கள் பிரச்சனை.
ம்
பழகிட்டு போனால் நான் வந்து வந்துடுவேன்.
ம் ம்.
எங்களுக்குன்ற ஒரு ஐடியா இருக்கணும். செய்யலை.
இப்போ வந்து இந்த தூளுகள் வந்து போகிறபடியாக உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் வருதா?
இல்லை இல்லை, நாங்கள் அதுக்கு இதுக்கு அந்த பாதுகாப்பு இதெல்லாம் போடுவோம்.
மாஸ்க் எல்லாம் போடுவீங்க.
மாசண்டு போட்டு தான் இருக்கோம்.
ம்.
மாசு இருக்கு, அதை போட்டு தான் வேலை செய்வோம். இப்போ நான் உங்களுக்கு கதைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு தான் நான் அந்த போட்ட ஒழிய, இல்லாட்டி போட்டு தான் செய்வேன்.
சரி சரி சரி. ம் ம். இப்போ வந்து கிடைக்கிற இயந்திரங்கள் எல்லாமே வந்து இங்கே கிடைக்கிற பொருட்களை வச்சு செய்யலாம்.
இல்லாட்டி செய்யல. வர எல்லா எந்திரமும் செய்யலை.
ம்.
வாக்களை தான் ஊக்கப்படுறேன்.
ஓகே, பரவாயில்ல.
செய்யலை, எல்லாம் செய்யலை. 95% எல்லா மிஷினரியும் செய்யலை.
ஆ ஆ. இப்போ வேறு ஏதாவது உற்பத்திகளில் இருக்கிற மிஷினை காட்டினாலும் நீங்கள் செய்வீங்க.
இல்லை, ஓ செய்வோம், செய்கிற ஐடியா இருக்குது. வேறு மிஷின்களும் நான் அடுத்த முறை நீங்கள் பிறகு செய்து போட்டு உங்களுக்கு அறிவிப்பேன்.
ம் ம்.
வந்து நீங்கள் இதை மாதிரி எடுத்து எடுத்து போடுங்க. அப்போ நான் ஆட்களுக்கு ஒரு படிப்பினை வேறு.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். நீங்கள் ஏதாவது சொல்லுங்களேன் பார்க்குற ஆட்களுக்கு.
என்னத்தை சொல்கிறது? நாங்கள் இது தான் சொல்லப்படும், வேறு என்ன இல்லை இல்லை, அதில் இருக்க அந்த ஆட்களுக்கு யாரும் இல்லை.
நீங்கள் தானே மூத்த ஆள். இப்போ எங்களோட தாத்தாண்ட வயசு இருக்கு.
இதை செய்யணும் பார்க்கணுன்னு யாரும் இல்லை.
இப்போ பொடியங்கள் வந்து வேலைக்கு வராங்களா?
எங்களோட எந்த பிள்ளைகளும் ஒரு பிள்ளையும் மற்ற மருமகன் பிள்ளையும் நிற்குது.
ம்.
மற்ற வேலைக்காரரும் விரும்புகிற மாட்டேன்.
ஏன், என்ன காரணம்?
எல்லோரும் சும்மா சிம்பிளாக வெளிநாட்டிலேருந்து காசு வருது, அதில் ஜீவிக்கணும்னா என்ன செய்யுது?
அதுதான் காரணம்.
அதுதான் காரணம். வேறு ஒரு காரணம்.
ம். இப்போ இருக்கிற பிரச்சனை என்னென்னா, இளைஞர்கள் வந்து வேலைக்கு வர்றது
வலு அவைக்கு வலு கஷ்டம் அவைக்கு வர்றது.
ம்
எனக்கு உண்மையில் காலமே யோசனைன்னு ஒரு இளைஞர்களை பழக்கிறதால பின்னாடிக்கங்களுக்கு நல்ல வயது பருவை பழக்கிறதுல ஒரு பிரயோசனம் இல்லை.
ம். இப்போ வயசு போனாங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க மும்முரமாக இருக்கணும்.
இருக்குன்னா அது பழகி பிரயோசனம். அவை கொஞ்ச காலத்தால் அவை என்ன பிரயோஜனம்? அவை அப்படி பழக மாட்டேன்.
ம்.
அதால் இதில் இளமாக்களுக்கு தான் பழக்கணுன்ற ஒரு இது இருக்குது.
இப்போ இளமாக்கள் வந்து இந்த தொழில் பழகாமல் அப்படியே விட்டு விட்டு கொண்டு வந்தா ஒரு காலகட்டத்தில் யார்கிட்ட போய் நிற்பின?
பார்ப்போம். இன்னும் ஒரு கொஞ்ச காலத்தால் இந்த வேலைகள் இருக்காது, எல்லாம் முடிஞ்சிடும்.
எல்லாம் ரெடிமேட்டாக வேண்டி கொள்ளுறா.
ரெடிமேட்னா வெளிநாட்டிலேருந்து ஆட்கள்கிட்ட வேண்ட வேண்டிய
இந்த பலகையெல்லாம் வெளிநாட்டுலேருந்து தான் என்ன செய்து வரும்.
ஓ அப்படி தான் இப்போவே வருகுது வேறு அநியாயமாக.
ஆ சரியா. இப்போ அப்படி இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து என்ன என்ன செய்தலாம்? வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி கண்டிக்கிறத?
என்ன அது அப்படி அவைக்கு நாங்கள் சொல்லி திருந்த போகிறதும் இல்லை, செய்ய போகிறதும் இல்லை.
ம் ம்.
நாங்களே இடக்கூடிய நடக்குது செய்து உற்பத்திகளை செய்ய வேணும். இதை பார்ப்போம். அது பொருளாதாரம் கஷ்டமாக தான் பெறப்போகுது ஜனத்துக்கு.
இருந்தா ம் ம் என்ன சரி ஐயா வந்து இவ்வளவு நேரத்திலேயே வந்து எங்களுக்காக இந்த நேரத்தை ஒதுக்கினாக்கு நன்றி ஐயா.
சரி, ஓகே, நன்றி நன்றி.
ஏதாவது கடைசியாக ஏதாவது சொல்லுங்க.
இல்லை ஒன்றுமில்லை, நீங்கள் வந்ததுக்கு எனக்கு வேறு சந்தோஷம். இப்படி வந்து மற்ற மக்களுக்கும் தெரிவிக்கணும். இப்படி இருக்க தெரிவித்தால் தான் அவைக்கு விளங்கும்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். இந்த மானிப்பாயில் வந்தால் மயூரா பட்டுற தச்சு பட்டறைக்கு வந்து ஐயாவோட காய்ச்சிட்டு போங்க. உங்களுக்கு தேவையான இதுகளையும் வந்து இங்கே செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமே. ஐயா இந்த ஃபோன் நம்பர் எதுவும் ஞாபகம் இருக்கா?
இந்த நம்பர் ஞாபகம் 0 17 60 61.
சரி, இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா வந்து ஐயாவை தொடர்பு கொள்ளலாம். கணக்கு கோல் வந்தால் என்ன கேட்கக்கூடாது, கதைப்பீங்களா?
ஓ.
சரி, நன்றி ஐயா. சரி, இப்போ பார்த்துருப்பீங்க என்னன்னு சொல்றது, இப்படி ஒரு உற்பத்திகள் வந்து இங்கே இந்த காலத்துலேயும் வந்து செய்யப்படுதுன்றதை காட்டுறதுக்காண்டி தான் இந்த காணொலி எடுத்துக்கிறேன். அதோட என்னன்னு சொல்கிறேன், அந்த வயது பிரிவுன்னு ஒன்று இருக்கு தானே, அவர் அந்த வயதுலேயும் வந்து தான் செய்யணும், என்னதான் மிஷினரிஸ் இருந்தாலும் வந்து அந்த மிஷினரிஸை எங்களால் இங்கே உற்பத்தி செய்ய முடியும்ன்றதை வந்து காட்டியிருக்கிறார். பல இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். பாப்போம். நன்றி.